S J Suriya இன்னைய டூ கே கிட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர். குறிப்பாக வில்லன் கேரக்டரில் வெளுத்து வாங்குவார். பல மார்க்கெட் போன ஹீரோக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வேணும், கம்பேக் வேணும்னா அவங்க படத்தில் எஸ் ஜே சூர்யா வில்லனா போடுங்கப்பா, தெறிக்க விட்டு அந்த படத்தையே வேற லெவல் சூப்பர் ஹிட் பண்ணிடுவார் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு simbu வுக்கு கம்பேக் அமைஞ்ச maanaadu ல எஸ் ஜே சூர்யா தான் வில்லன், நம்ம விஷாலுக்கு கம்பேக் அமைஞ்ச மார்க் ஆண்டனியும் எஸ் ஜே சூர்யா தான் வில்லன். இன்னும் சொல்லிட்டே போகலாம். ஏன் டான் படம் ஓடுனதுக்கு காரணமே எஸ் ஜே சூர்யா தான் வில்லன் கேரக்டர் நடிச்சதால. இப்படி பல கேரக்டர்ஸில் வந்து புகுந்து விளையாடிருப்பார் நம்ம எஸ் ஜே சூர்யா. அதெல்லாம் இன்னைய தேதிக்கு தான். ஆனால் ஒரு காலத்தில் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் டைரக்டர் அப்படிங்கிற விஷயம் இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் தெரியாது. அவர் இயக்கிய நான்கு படங்களுமே வேற லெவலில் தெறிக்க விட்ட படங்கள். அதாவது நம்ம அஜித்தை வச்சு வாலி, தளபதி விஜய் வச்சு குஷி, ஏன் அவரே பல வருடங்களுக்கு பிறகு ஹீரோவாக நடித்து நியூ அன்பே ஆருயிர் அப்படின்னு நான்கு தரமான படங்களையும் நான் அந்த நான்கு படங்களுமே கமர்ஷியலாக மெகா ஹிட் படங்களாகவும் ட்ரெண்ட் செட்டர் படங்களாகவும் மாற்றியவர் தான் எஸ் ஜே சூர்யா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா பீக்கில் டைரக்ஷனில் இருக்கும்போது, அதாவது எஸ் ஜே சூர்யா டைரக்ஷனில் பீக்கில் இருக்கும்போது ஒரு உறுதிமொழியை கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நான் தளபதி விஜய் வச்சு புலி அப்படிங்கிற படத்தை எடுக்க போகிறேன், நம்ம str என்கிற சிலம்பரசனை வச்சு ஏசி அப்படிங்கிற படத்தையும் எடுக்க போகிறேன். இந்த ரெண்டு படத்தையும் ஒரே நாளில் பூஜை போட்டு ஒரே டைமில் ஷூட் பண்ணி ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணி அந்த ரெண்டு படங்களையும் சில்வர் ஜூப்ளி படமாக மாற்ற போகிறேன் அப்படிங்கிறத அன்பே ஆறுயிரே படத்தோட ஆடியன்ஸில் சும்மா கெத்தாக பேசினார் எஸ் ஜே சூர்யா. ஆனால் காலம் வேற மாதிரி ஒரு கணக்கு போட்டுருச்சு. மகனே, நீ ரெண்டு படங்களையும் முதல்ல எடுக்கவே முடியாது, அப்புறம் எங்கே நீ ரிலீஸ் பண்ணுவ அப்படின்னு சொன்ன மாதிரியே ரெண்டு படங்களையுமே அவர் டைரக்ஷன் பண்ணல. புலி படத்துலேருந்து விலகிட்டாரு எஜ்ஜே புலி படத்துலேருந்து விலகிட்டாரு நம்ம தளபதி விஜய். அதுக்கப்புறம் ஏசி படம் வந்து நடக்கவே இல்லை. ஏன்னா எஸ் ஜே சூர்யாவை ஹீரோவாக நடித்து ஜெயிச்சதால நானே இந்த படத்தை நடிக்கிறேன் அப்படி முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் இப்போ எஸ் ஜே சூர்யா மீண்டும் அதிரடியாக ஒரு பிளான் பண்ணிக்காரு. என்னதான் நாம ஒரு நடிகராக இருந்தாலும் கூட, கலக்கிட்டு இருந்தாலும் கூட டைரக்ஷன் ஆசை அவரை விட்டு போகல. குறிப்பாக இந்த ஏசி படம், அதாவது ஏழுமலை சிதம்பரம் அல்லது ஏழுமலை சித்ரா, இந்த ரெண்டு டைட்டில் எதை வைக்க போறான்னு தெரியல. ஆனால் ஷார்ட்டாக ஏசி அப்படிங்கிற டைட்டில் தான். ஸோ இந்த படத்தை மீண்டும் எடுக்க போகிறாராம். அது குறித்து நம்ம simbu கிடமும் அவர் அண்மையில் பேசியிருக்காராம். அப்போ simbu க்கு ஜோடியா நம்ம அசின் நடிச்சு போட்டோ ஷூட்லாம் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. இப்போ அசினுக்கு பதிலாக வேற எந்த ஹீரோயின் நடிப்பாங்கன்னு தெரியல. ஸோ எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் simbu நடிக்க போகிற ஏசி படத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க? இன்றைய காலகட்டத்தில் அசினுக்கு பதிலாக எந்த ஹீரோயின் ஜோடியா simbu க்கு ஜோடியா நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.